எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இந்த மாதிரி குட்டி குட்டி பலசரக்கு ஜாமானை போட்டு வச்சுக்கக்கூடிய ஒரு ரோலிங் பாட்டில் செல்ஃப் தாங்க. இதுக்கு நமக்கு வேஸ்ட்டான இந்த வாட்டர் பாட்டில்களே போதும். இதுக்கு நான் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் ஒரு ஆறு பாட்டில் இதுக்காக எடுத்திருக்கேன். இந்த பாட்டில்களை வெட்டி எப்படி குட்டி குட்டியாக ஆக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி ஒரு நான் எலக்ட்ரிக் ப்ரூமை நம்ம வீட்டிலே செய்யலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருளை வச்சு இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனல் Home Bee world subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும்.
நடுவில் உள்ள பீஸுகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நமக்கு ரெண்டு பீஸ் கிடைக்கும். இதை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை செலட்டை போட்டு ஒட்டுங்க. இதை மெல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பிளாஸ்டிக் நெளிஞ்சுக்கிறோம். இதே மாதிரியே உங்களுக்கு தேவையான அளவு பாட்டில்களை நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. இது தயார் பண்ணி வச்சதுக்கப்புறம் இதுக்கான ஸ்டாண்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், யூஸ் ஆகாத பொருட்களை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பழைய பிளாஸ்டிக் தட்டில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அதுக்கு நமக்கு மூடியோட அளவு வேணும். இதை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பிளாஸ்டிக் மூடியிலையும் இந்த பாட்டில்களோட மூடி அளவுகளை எடுத்துக்கலாம். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிறாமல் கரெக்டான அளவில் நமக்கு மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். மார்க் பண்ணி அந்த இடத்த கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது கட் பண்ண பகுதியில் இந்த பாட்டில் நம்ம மாட்டி பார்க்கலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாட்டிலோட மூடியை அளவெடுத்து நம்ம மெல்ட் பண்ணனால பாட்டில் இதில் நல்லாவே செட் ஆகிக்கிருச்சு. இந்த மாதிரி கரெக்டான அளவில் இருக்கணும். லூஸாக இருந்தால் ஆடிட்டே இருக்கும். இப்போ இந்த சிப்ஸ் டப்பா கொடுத்த அந்த மூடியவே நான் அந்த பின் சைடு நான் ஒட்டியிருக்கேன். அதை ஒட்டுனா போல் கீழே இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இந்த ஓட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது மர ஸ்பூனாக இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி நீங்கள் சொருகிக்கோங்க.
இப்போ இந்த எல்லா பாட்டில்கள்லையுமே நான் தேவையான பொருட்களை நிரப்பியிருக்கேன். இது நல்லா வெயிட் தாங்கும். கை வச்சு திருகிறதுக்காக மூடியில் மேலே ஒரு மூடி ஒட்டியிருக்கேன். இது எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக உருளுதுன்னு பாருங்கள். இது நமக்கு கிச்சனுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான பொருளாக இருக்கும். இன்னும் இது மாதிரியான நோ காஸ்ட் பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் Home Bee world subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா புகழும் இறைவனுக்கே.